உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஜூலை மாத ராசி பலன்கள் எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். நண்பர்கள் அனுகூலமாக இருப்பார்கள். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தெய்வ பக்தி அதிகரிக்கும். எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான சூழ்நிலை உண்டாகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். மாத பிற்பகுதியில் குடும்ப பெரியவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். தாயாரின் உடல்நலனில் கவனம் தேவைப்படும். தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். தாய் வழி உறவினரிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். சகோதர வகையில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்றாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் காரியம் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அவரிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். அவர் மூலம் பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டு. அலுவலகத்தில் வழக்கமான நிலையை காணப்படும். சக பணியாளர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். சிலருக்கு எதிர்பார்த்தபடி இடமாற்றம் இருக்கும். வியாபாரத்தில் பற்றுவரவில் சற்று கடினமான சூழ்நிலையே காணப்படுகிறது. புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. விற்பனை மற்றும் லாபத்தை பொறுத்தவரை பிரச்சனை எதுவும் இருக்காது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. பணியில் இருக்கும் பெண்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். சாதகமான நாட்கள் ஜூலை 2, 5, 10, 13. அதிர்ஷ்ட எண்கள் 4, 9. வழிபட வேண்டிய தெய்வம் சூரியன் தட்சிணாமூர்த்தி. பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனுக்கு செம்பருத்தி மாலை அணிவித்து அர்ச்சனை செய்வதும் ஆதித்ய ஹருதியம் பாராயணம் செய்வதும் நன்மை தரும். இந்த மாதம் இனிய மாதமாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். முன்னேற்றத்திற்கான வழிவகைகள் பிறக்கும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. பணியின் காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள். பிள்ளைகள் வழியில் பெருமைப்படத்தக்க செய்திகளை கேட்பீர்கள். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். மகளுக்கு நல்ல இடத்தில் வரன் அமையும். ஆனால் குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும்.
உறவினர்களால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் உறவினர்களிடம் பேசும்போது பொறுமையாக கடைபிடிக்கவும். குடும்ப விஷயங்களில் அவர்களின் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். வாகனத்தில் செல்லும் போது கவனமாக செல்வது அவசியம். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவு சுமூகமாகும். அரசாங்க வகையில் காரியங்கள் இழுபறியாகும். சகோதர வகையில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் உங்கள் தேவை அறிந்து உதவி செய்வார்கள். பள்ளி கல்லூரிகள் கால நண்பர்களை சந்தித்து மகிழும் வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். பணிகளில் கூடுதல் கவனம் தேவைப்படும். சிறு தவறும் கூட சிக்கலை ஏற்படுத்திவிடக்கூடும். சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் பற்று வரவில் கவனமாக இருக்கவும். பெரிய அளவில் கடன் தர வேண்டாம். பழைய பாக்கிகளை கராராக பேசித்தான் வசூலிக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சாதகமான நாட்கள் ஜூலை 1, 4, 7, 12, 15. அதிர்ஷ்ட எண்கள் 5, 7. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான், மகாலட்சுமி. பரிகாரம் தினமும் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்வது நல்லது. சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்வது சிறந்த பலன்களை தரும். இந்த மாதம் இனிய மாதமாக அமைய வாழ்த்துக்கள். மிதுனராசி அன்பர்களே, காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு. முன்னேற்றத்திற்கு தடை இருக்காது. புதிய பொருள்களின் சேர்க்கை உண்டாகும். நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் பாதிப்புகளை தவிர்க்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். பிள்ளைகள் வகையில் பெருமை சேரும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்கவும். வெளிநாட்டில் இருக்கும் பிள்ளைகளிடமிருந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பது மகிழ்ச்சி தரும். உஷ்ணம் தொடர்பான நோய்கள் ஏற்படக்கூடும் என்றாலும் உரிய சிகிச்சையினால் உடனே நிவாரணம் கிடைத்துவிடும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அவசியம். எந்த காரணத்தை முன்னிட்டும் தற்போது கடன் எதுவும் வாங்க வேண்டாம்.
உத்தியோகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். ஆனால் சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். கூடுமானவரை உங்கள் பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்தவும். உயர் அதிகாரிகளுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். தொழில் வியாபாரம் விறுவிறுப்பாக இருக்கும். போட்டிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் குறையும். ஆனாலும் சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டி வரும். வீண் அலைச்சலும் அதனால் மன சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. மாத பிற்பகுதியில் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மனதுக்கு உற்சாகம் தரும். வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்தில் தங்கள் பொறுப்புகளில் கவனமாக இருப்பது மிகவும் அவசியம். சாதகமான நாட்கள் ஜூலை 1, 4, 6, 8, 10 மற்றும் 15. அதிர்ஷ்ட எண்கள் 5, 6. வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வெங்கடாஜலபதி. பரிகாரம் விஷ்ணு சகஸ்ரநாமம் மற்றும் மகாலட்சுமி அஷ்டகம் பாராயணம் செய்வது நல்ல பலன்களை தரும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு துளசி அர்ச்சனை செய்வதும் நன்மை தரும். கடகராசி அன்பர்களே, பணவரவு திருப்தி தருவதாக இருக்கும். காரியங்கள் அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிகொள்ளும். பெண்களால் நன்மை உண்டாகும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதில் கணவன் மனைவி இருவருக்கும் ஒருவரையொருவர் கலந்து ஆலோசித்து எடுப்பது நல்லது. சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். குடும்பத் தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். தந்தை வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியம் சற்று அலைச்சலையும் செலவுகளையும் தந்தாலும் அனுகூலமாக முடியும். பெண்களால் நன்மை உண்டாகும். அரசாங்க காரியங்கள் இழுபறியாகும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் பொறுமையை கடைபிடிக்கவும். சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்பத்துடன் கூடுதல் நேரம் செலவிட்டு அவர்களை உற்சாகப்படுத்துவீர்கள். தந்தையின் உடல் நலனில் கவனம் தேவை. அவருடன் வீண் விவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். தந்தை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். சகோதரர்களுடன் சுமூகமான உறவை ஏற்படுத்திக் கொள்வது அவசியம். அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். பணிகளில் அவர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தும். அலுவலகத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த மாதம் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தோழியர்கள் வட்டாரத்தில் உங்கள் செயல்பாடுகள் பாராட்டப்படும். பணிக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சாதகமான நாள்கள் ஜூலை 2, 5, 8, 11, 16. அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 9. வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை முருகப்பெருமான். பரிகாரம் செவ்வாய்க்கிழமைகளில் கந்தசஷ்டி பாராயணம் செய்வதும் சனிக்கிழமைகளில் அனுமன் சாலிசா பாராயணம் செய்வதும் நற்பலன்களை அதிகரிக்கும். இந்த மாதம் இனிய மாதமாக அமைய வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களே, காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறக்கூடும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் நன்மைகள் ஏற்படக்கூடும். கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கும். தந்தையுடனான மனஸ்தாபம் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். தந்தை வழி உறவுகளால் அலைச்சலுடன் ஆதாயமும் ஏற்படக்கூடும். சிலருக்கு சிறிய அளவில் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். என்றாலும் சிகிச்சையின் மூலம் உடனே நிவாரணம் கிடைத்துவிடும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் நீங்கும். குடும்பம் தொடர்பான முக்கிய விஷயங்களில் வாழ்க்கை துணையின் ஆலோசனை கேட்டு செயல்படுவது நல்லது. சில நேரங்களில் பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைமைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். சற்று முயற்சியின் பேரில் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். சகோதரிகளின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சியும் தரும். தாய்மாமன் வகை உறவுகளால் சில அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்கலாம். அலுவலகத்தில் அதிக பணிச்சுமை ஏற்படுவதால் மனதில் சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது எதிர்காலத்துக்கு நல்லது. சிலருக்கு திடீர் இடமாற்றம் பணிமாற்றம் ஏற்படக்கூடும். எதிர்பார்க்கும் சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படுகிறது. உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலையே காணப்படுகிறது. ஆனாலும் மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டி இருக்கும். மாத பிற்பகுதியில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கை அவசியம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை கூடும். கணவரின் அன்பும் அவர் வழி உறவினர்களால் நன்மைகளும் ஏற்படும். சிலருக்கு வெளியூரில் உள்ள புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். சாதகமான நாள்கள் ஜூலை 9, 11 மற்றும் 14. அதிர்ஷ்ட எண்கள் 4 மற்றும் 6. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை மகாவிஷ்ணு. பரிகாரம் புதன்கிழமைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வதும் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதும் நன்மை தரும். இந்த மாதம் இனிய மாதமாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களே, பணவரவு கணிசமாக உயரும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதி ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேர்வார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உறவினர்களால் உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களால் சில பிரச்சனைகளும் ஏற்படலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் மத்தியில் உங்கள் கௌரவம் ஒரு படி உயரும். பூர்வீக சொத்து வகைகளில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளை பொறுமையுடன் அணுகுவது நல்லது. சகோதரர்களுடன் மன வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கூடுமானவரை பொறுமையுடன் அனுசரித்து செல்லவும். சிலருக்கு நண்பர்கள் வகையில் எதிர்பாராத நன்மைகளும் ஏற்படும் கூடும். பழைய கடன்களை தந்து முடிக்கும் வாய்ப்பு ஏற்படும். கொடுத்த கடனும் திரும்ப கிடைக்கும். அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறும். உங்கள் பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகள் நிறைவேறும். இராணுவம், காவல், தீயணைப்புத்துறை போன்ற துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உண்டு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் சுமாராகத்தான் கிடைக்கும். மாத முற்பகுதியில் வீண் விரயம் ஏற்பட சாத்தியமுள்ளது. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகளையும் தவிர்க்கவும். சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளை சந்திக்க நேரிடலாம். அரசாங்க வகையில் கிடைக்க வேண்டிய அனுமதிகள் சற்று இழுபறிக்கு பிறகே கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பல வகைகளிலும் முன்னேற்றம் தரும் மாதமாக இருக்கும். புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் கூடும். கணவரின் பாராட்டுகள் கிடைக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படக்கூடும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடும். சாதகமான நாள்கள் ஜூலை 6, 9, 12 மற்றும் 14. அதிர்ஷ்ட எண்கள் 3, 7. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான் ஆஞ்சநேயர். பரிகாரம்: திங்கள்தோறும் சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்வதும் சிவஸ்துதிகளை பாராயணம் செய்வதும் நன்மை தரும். இந்த மாதம் மகிழ்ச்சிகரமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் மிக எளிதாக வெற்றி அடையும். எதிர்பார்த்த பணவரவு கிடைப்பதுடன் சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும். குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடி வீட்டிலேயே எளிமையாக நடத்தி முடிப்பீர்கள். உறவினர் மற்றும் நண்பர்களால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். இதுவரை இருந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தையுடன் மனவருத்தம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் அவருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். தந்தையின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் கவனம் செலுத்தவும். பெண் அல்லது பிள்ளையின் வேலை விஷயமாக அலைச்சலும் செலவுகளும் சிலருக்கு ஏற்படக்கூடும்.
அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். மாத பிற்பகுதியில் சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள் ஏற்படக்கூடும். பற்று வரவில் கவனம் தேவை. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பல வகைகளிலும் அனுகூலமான மாதம் இது. சாதகமான நாள்கள் ஜூலை 10, 13 மற்றும் 16. அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 9. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான், விநாயகர். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்வதும் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்வதும் நன்மை தரும். இந்த மாதம் இனிய மாதமாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, அனைத்து விஷயங்களிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் சிற்சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கக்கூடும். கூடுமானவரை மற்றவர்களை அனுசரித்து செல்வது அவசியம். பிள்ளைகளை அவர்கள் போக்கிலேயே விட்டு பிடிப்பது நல்லது. எந்த ஒரு செயலையும் ஒரு முறைக்கு பல முறை போராடிதான் முடிக்க வேண்டியிருக்கும். உறவினர் வீட்டில் சிறிய அளவில் நடைபெறும் சுப நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். அரசாங்க விவகாரங்கள் அலைச்சலை தரும். உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். தாய்மாமன் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். அதிகாரிகளை அணுகும் போது பொறுமையை கடைபிடிக்கவும். தந்தை வழி உறவினருடன் சற்று இடைவெளி விட்டு பழகுவது நல்லது. சிலருக்கு நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டி வரும் என்றாலும் அதனால் மகிழ்ச்சியே ஏற்படும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையையும் சற்று கஷ்டப்பட்டுத்தான் முடிக்க வேண்டியிருக்கும். தீவிர முயற்சியின் பேரிலேயே உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும். சக ஊழியர்களால் ஓரளவு உதவி உண்டு. தொழில் வியாபாரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டும். ஆனால் அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும் என்று சொல்வதற்கில்லை.
பங்குதாரர்களால் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும். மாத பிற்பகுதியில் அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் அனுகூலமாக முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனுதவி கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாகவே இருக்கும். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் எதுவும் இருக்காது. அக்கம் பக்கத்து வீடுகளில் உள்ளவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. சாதகமான நாள்கள் ஜூலை 8, 11 மற்றும் 14. அதிர்ஷ்ட எண்கள் 4 மற்றும் 6. வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமாள். பரிகாரம் விநாயகர் அகவல் பாராயணம் செய்வதும் விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து தும்பைப்பூக்களால் அர்ச்சனை செய்வதும் நன்மைகளை தரும். தனுசு ராசி அன்பர்களே, காரியங்கள் வெற்றி உண்டாகும். பணவரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்கும். பொருள் சேர்க்கை உண்டாகும். ஆனாலும் உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் கூடுமானவரை அளவோடு பேசவும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்திலும் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். நண்பர்களிடம் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் குடும்பம் தொடர்பான முக்கியமான ஒரு காரியம் சாதகமாக முடியும். அதிகரிக்கும் பொறுப்புகளின் காரணமாக உடல் அசதியும் மனச்சோர்வும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். ஆனாலும் பணிச்சுமை அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உதவிகரமாக இருப்பார்கள். சிலருக்கு வேலையில் இடமாற்றமும் ஊர் மாற்றமும் ஏற்பட வாய்ப்பு உண்டாகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் மாத முற்பகுதியில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் படிப்படியாக உயரும். ஆனால் முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். ஷேர் மூலம் ஆதாயம் வரும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சற்று சிரமம் இருக்கவே செய்யும். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலைச்சுமை கூடுதலாக இருக்கும். சாதகமான நாள்கள் 8, 11 மற்றும் 15. அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 9. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி ஆஞ்சநேயர். பரிகாரம் வியாழக்கிழமைகளில் நவக்கிரகங்களில் குரு பகவானுக்கு மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவதும் சனிக்கிழமைகளில் அனுமனுக்கு அர்ச்சனை செய்து அனுமன் சாலிசா படிப்பதும் நன்மை தரும். இந்த மாதம் மகிழ்ச்சிகரமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியம் மேம்படும். அரசாங்க காரியங்கள் தாமதமானாலும் நல்லபடியாகவே முடியும். எதிலும் வெற்றியே ஏற்படும். எதிரிகள் பணிந்து போவர். அவர்களால் மறைமுக ஆதாயமும் உண்டாகும். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு. மாத பிற்பகுதியில் சகோதரருடன் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சரியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அவ்வப்போது குடும்பத்தில் சிற்சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். கடன்கள் விஷயத்தில் கவனம் தேவை. மாதத்தின் பிற்பகுதியில் உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் உண்டாகும். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும். வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்கவும். மற்றவர்களுக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பழைய வாகனத்தை மாற்றி புது வாகனம் வாங்கும் வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. பேச்சினால் மற்றவர்களுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் வார்த்தைகளில் நிதானம் தேவை. அலுவலகத்தில் வேலைச்சுமை அதிகரிக்கும். சிலருக்கு பதவி மாற்றமும் இடமாற்றமும் ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். சக ஊழியர்களிடமும் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகவே கிடைக்கும். மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். புதிய முயற்சிகள் எதுவும் இந்த மாதம் வேண்டாம். மாத பிற்பகுதியில் ஓரளவுக்கு நன்மைகளை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாகவே இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் ஆலோசனைகளுக்கு மதிப்பு தருவார்கள். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. சாதகமான நாள்கள் 7, 11 மற்றும் 14. அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 7. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி விநாயகர். பரிகாரம்: விநாயகருக்கு வெள்ளிக்கிழமைகளில் தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி அருகம்புல்லால் அர்ச்சனை செய்வது நல்லது. மேலும் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மலர் கொண்டு அர்ச்சித்து வழிபடுவதும் நன்மை தரும். கும்பராசி அன்பர்களே, ஓரளவுக்கு அனுகூலமான மாதமாகவே இருக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறி ஆனாலும் முடிந்துவிடும். தந்தை வழி உறவுகளால் உதவி கிடைப்பதுடன் உபத்திரமும் ஏற்படும். பணவரவு கணிசமாக உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும்.
உறவினர்களிடமும் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். சிலருக்கு வீடு மனை வாங்கும் யோகமும் உண்டாகும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதிரிகளின் தொல்லைகள் நீங்கும். அவர்களால் மறைமுக ஆதாயமும் கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. வீடு மனை வகைகளில் இருக்கும் பிரச்சனைகளை பொறுமையுடன் அணுகுவது அவசியம். சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகும். பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மனதுக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். கூடுமானவரை அவர்கள் போக்கிலேயே விட்டு பிடிப்பது நல்லது. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உணவு விஷயத்தில் கவனம் தேவை. அலுவலகத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படுகிறது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் ஒத்துழைப்பு தருவார்கள். உங்கள் கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதில் இருந்த தடைகள் விலகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் எளிதாக முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த வாரம் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மாதத்தின் பெரும்பகுதி மகிழ்ச்சி தருவதாகவே இருக்கும். கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சாதகமான நாள்கள் 9, 11 மற்றும் 14. அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 7. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் பைரவர். பரிகாரம் அஷ்டமி தினத்தில் பைரவருக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதும் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதும் நன்மை தரும். மீனராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவியாக இருப்பார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாத பிற்பகுதியில் உறவினர்கள் வகையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட சாத்தியம் உள்ளதால் பொறுமையுடன் இருப்பது அவசியம். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. மாதத்தின் பிற்பகுதியில் எதிரிகளால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படக்கூடும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குடும்ப பெரியவர்களின் அறிவுரைப்படி நடந்து கொண்டு அவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் ஆதாயமும் உண்டாகும். சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். நீண்ட காலமாக நிறைவேற்றாமல் இருந்த குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்படுவீர்கள். உங்கள் ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும்.
சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சக ஊழியர்களிடையே உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும். சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். ஆனாலும் வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்க்கவும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாக இருக்கும். குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலம் உண்டாகும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சாதகமான நாள்கள் 8, 11 மற்றும் 14. அதிர்ஷ்ட எண்கள் 2 மற்றும் 5. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான், துர்க்கை. பரிகாரம் தினமும் அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்வது நல்லது. வெள்ளிக்கிழமைகளில் ராகு கால வேளையில் துர்க்கைக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யலாம். மீண்டும் அடுத்த மாத ராசிபலனில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.